கிரிஞ்சு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
Two thousand years later.
டப்பர் அடலுக்கு எதிர்த்துற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார்.
நீங்க பண்ற அக்க போர்லாம் சுத்தமா தாங்க முடியல my God, தாங்க முடியல. இன்ஸ்டாகிராம்ல போக முடியல my God. Okay, Pillaiyar சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாங்களா my God. So நீங்களா இருக்கிற வரைக்கும் I'm not alone is here. But எப்பவுமே எனக்காக நீங்க அப்படி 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 இருக்கணும் my God.
Bachelors மறுபடியும் உங்களுக்காக முட்டைகோஸ் சாதம். ஆனால் இன்னைக்கு முட்டைகோஸில் முட்டையை போட்டு செய்கிறோம். ஒரு தரமான டேஸ்ட்டில் பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். சட்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தூளாக கட் பண்ண இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் முட்டைகோஸ், கேரட் ரெண்டுமே இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு நிமிஷத்துலேயே காய் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ காயை ஓரமாக தள்ளிட்டு உள்ளே ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் ரெடிமேடாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு நிமிஷம் வதக்குனீங்கனாலே ரெடி ஆகிடும். இதில் வடித்த சாதம், அரை டீஸ்பூன் உப்பு, கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறினீங்கன்னா அருமையான முட்டைகோஸ் சாதம் ரெடி. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?
லவ்வோட தானக்கா சமைக்கணும், சமைச்சிடலாம். நம்ம எப்பவுமே லவ்வோட தான் சமைக்கிறோம். ஏன்னா சோலோவா இருக்கனால நமக்கு சாப்பாடு ஃபுல்லும் லவ் தானக்கா, அதனால சமைச்சோம். நீங்க சொன்ன மாதிரியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுக்கா. இதுல வந்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இருக்கு. அப்புறம் வந்துட்டு சாப்பாடு ஒரு இதுல இருக்கு. அப்புறம் இது வந்துட்டு முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, இது ஃபுல்லாக இதுல இருக்கு. அப்புறம் நீங்க போட்ட மஞ்சத்தூள், இந்த தூள் எல்லாமே இங்க இருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். சட்டி எடுத்து ஏற்கனவே வச்சிருக்கேன் my God's. இப்போ நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகே, அக்கா சொன்ன மாதிரியே வருதா இல்ல முட்டைக்கோஸ் சாதம்? எண்ணெய் ஊத்திக்கலாம், நல்லா ஊத்திக்கிறோம் எண்ணெய.
Few minutes later.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு my God's. இப்போ வந்துட்டு கடுகுளுந்து, கடுகுளுந்து, கடுகு கடுகு, சீரகம், பொடி சீரகம் போட்டாச்சு. ஓகே, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை, குப்பை தொட்டி இதுன்னு வைக்கணும் my God's. அங்கே வச்சிருக்கேன் குப்பை தொட்டி. நல்லா கிண்டிக்கலாம், வதக்கிக்கலாம் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி இஞ்சி பூண்டு நம்ம வந்துட்டு வெட்டி போடல, அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இதாக போட்டுருவோம். அவங்க வந்துட்டு வெட்டி சின்னதாக போட சொன்னாங்க, ஆனால் நான் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். ஓகே, அதுக்கு இதுக்கும் ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் இல்லை. ஓகே, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லா கருவேப்பிலை எல்லாமே நல்லபடியாக வெந்துருச்சு my God's. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அவங்க அக்கா சொன்ன மாதிரியே முட்டைக்கோசு, அப்புறம் அவங்க பீன்ஸ் சேர்த்தாங்களான்னு தெரியல, ஆனால் நான் பீன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கேரட். நாலு நிமிஷம் நல்லா கிண்டி விட சொன்னாங்க my God's. அதனால ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுவோம் my God's. இப்போ நாலு நிமிஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இப்போ வந்துட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டையும் நல்லா ஒதுக்கி விட்டுருவோம். விட்டுட்டு இப்போ இப்படி நல்லா ரெண்டையுமே ஒதுக்கி விட்டுருவோம். ஒதுக்கி விட்டுட்டு இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு வெளியே வேற மழை நல்லா தூரி காத்து அடிக்குது my God's. Okay, ஒன்று ரெண்டு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு my God's. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு மஞ்சத்தூள் போட சொன்னாங்க, உப்பு போட சொன்னாங்க, அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு மட்டன் மசாலா போட சொன்னாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மட்டன் மசாலா my God's. என்ன என்ன இது வேணாலும் பிராண்ட் வேணாலும் போட சொன்னாங்க. நம்ம வந்துட்டு சக்தி போடுறோம். அப்படி கொஞ்சமாக போட்டு விட்டு உப்பு லைட்டாக அப்படி தூவி விட்டு, ரொம்ப போட்டுறாம உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் வேற லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு மட்டும் கரெக்டாக போடுறதுக்கு வர மாட்டேங்குது my God's, கூடிருச்சுன்னா. ஓகே, இப்போ கிண்டி விடலாம் my God's. முட்டையோட அப்படியே கிண்டி விட்டோம் my God's. நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ சாதம் போடுற நிலைமைக்கு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு சாதத்தை போட்டுடலாம் my God's. சாதத்தை போட்டுடலாம். ஓகே, நல்லா வலிச்சு போட்டுடணும் my God. சாதம் மட்டும் எப்பவுமே வீணடிக்க கூடாது. ஓவரா கருத்து சொல்ல வேணாம். இப்போ நல்லா பிரட்டி விட்டுருவோம். இந்த சாதத்துல கொஞ்சம் உப்பு போட சொன்னாங்க, நல்லா ஞாபகம் வச்சிருக்கேன் my God's. நல்லா லைட்டாக அப்படி தூவி விட்டு, சாதத்துலேயே நான் நிறையா உப்பு போட்டிருக்கேன், அதனால கொஞ்சமாக தூவி விட்டா போதும். இப்போ வந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு.
ஒரு வழியா முடிஞ்சிருச்சு my God's. கேமரால வந்துட்டு கொஞ்சம் வெள்ளையாவே தெரியுது my God's. ஏன்னா லைட்டு இது இருக்கனால இந்த கேமரால வெள்ளையா தெரியுது. ஆனா நல்லா மஞ்சள் வந்து சூப்பரா இருக்கு. ஓகே, சூப்பரா இருக்கு, பார்க்கவே சூப்பரா இருக்கு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். நான் போய் சாப்பிடுறேன் my God's. நீங்க பாருங்க my God's. வாங்க,
என்ன இது?
எப்படியோ ஒரு வழியா செஞ்சு சாப்பிட போறோம் my God's. சாப்பிட போறோம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுதா இங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறது? ம், ஆஃப் ஆயில் போட்டேன் my God's. இப்பதான் வந்துட்டு ஒரு ஆஃப் ஆயில் போட்டேன். அது உங்களுக்கு சப் சஸ்பென்ஸா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக போட்டேன். ஓகே my God's, சஸ்பென்ஸா இருந்தாலும் அதை நான் தான் சாப்பிட போறேன் my God's. Okay, இப்ப சாப்பிடலாமா? அதிகமா சாப்பிட்றதோட சி உளருது my God's. அதிகமா பேசுறதோட சாப்பிடுவோம் my God's. பசியில உளருதுன்னு நினைக்கிறேன். ஒரு வாய் வச்சிருவோம், ஏன்னா டேஸ்ட் ஜஸ்ட் my God's. இதுக்கு பேர் என்னது? முட்டைக்கோஸ் சாதம்னு சொன்னாங்கல்ல, இது முட்டைக்கோஸ் சாதம் இல்லை, fry rice, egg fry rice, egg சாதம் அதே மாதிரி தான் இருக்கு my God's. ஏன்னா அதான் சேம் தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இதுல வந்து முட்டைக்கோஸ் போட்டிருக்கு. ஆனால் எக் ஃப்ரை ரைஸ் பயிற மாதிரி தானே பண்ணியிருக்கோம். அதனால அந்த ஒரு இது இருக்கு. இதுல கொஞ்சம் அஜினோமோட்டோ இந்த இதெல்லாம் போட்டோம்னா, சோயா சாஸ் எல்லாம் ஊத்துனோம்னா ரைஸ் தான். ஆனால் டேஸ்ட்டு நீங்கள் இதெல்லாம் சோயா சாஸ் எதுவுமே போடாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரைஸ் டேஸ்ட்டு தான் இருக்கு. பயங்கரம் my God's, பயங்கரம் செமையா இருக்கும். இப்போ இந்த ஆஃப் ஆயில் எப்படி உடைக்கிறதுன்னு தெரியல. இந்த ஆஃப் ஆயில் அப்படியே மெதுவாக உடைச்சிருவோமா? இந்த வெள்ளைக்கருவோட சாப்பிடும் ஃபஸ்ட்டு. அதை நம்ம சமைச்சு அதை சாப்பிடும்போது அதோட ஃபீலை வேற மாதிரி இருக்கும் my God's. அப்படியே அந்த மஞ்சக்கரு உடையாம அந்த ஆஃப் ஆயில சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி இந்த வெள்ளைக்கரு ஃபுல்லாக ஒதுக்கி ஒதுக்கி அதை ஃபர்ஸ்ட் சாப்பிட்றணும். இந்த பழக்கம் தான் எனக்கு. உம் வேற லெவல். இப்போ இந்த இந்த ஆஃப் ஆயில் வந்துட்டு உடையாம எடுத்து ஆயில போட்டுடலாமா? ஆஃப் ஆயில் கோயில் உள்ள போயிரு போயிடுச்சு. நல்ல சாப்பாடு. வெளியே மழை அப்படியே தூறிக்கிட்டு இருக்கு, காத்து அடிக்குது. அந்த நேரத்துல உட்காந்து சாப்பிட்டு இருக்கேன் my God's. எப்படியோ விட்டா அங்க இருக்கிறது எடுத்து சாப்பிட்டுருவேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஆனா அதை நான் அப்புறமா சாப்பிட்றதுக்கு இருக்கு. ம் ஜெஸ் my God's.
இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் my God's. அந்த அக்கா அந்த அக்கா சொன்ன மாதிரியே செம டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஈஸியாகவும் இருக்குது. பேச்சில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து சோலோவாக இருக்கிறனால எனக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு சமைச்சது இப்போ ரெண்டு ஆளுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு போடணுமோ அந்தந்த அளவுக்கு போடுங்க. ஓகே my God's, முடிஞ்ச அந்த சமைச்சருக்கு லைக்கை தட்டி கமெண்ட்ல கருத்து சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம் my God's. Bye.